இது வந்து கடம்பாடி ஊராட்சி முத்துமாரியம்மன் கோயில் தெரு. இந்த வடிநீர் கால்வாய் அமைக்கும் பணிக்காக 5 லட்ச ரூபா செலவு பண்ணி வடிநீர் கால்வாய் ஒன்று அமைச்சிருக்காங்க. 5 லட்ச ரூபா செலவு பண்ணி அமைச்ச இந்த வடிநீர் கால்வாயில் வந்து நெகிழி கழிவுகள், பிளாஸ்டிக் குப்பை அப்படியே அடைஞ்சிட்டு இந்த தண்ணீர் வந்து இந்த கழிவு நீர் வந்து வடிஞ்சு போகவே இல்லை, இங்கேயே கட்டுப்பட்டு இருக்குது. இப்படியே கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய இந்த இதனால சுற்றி இருக்கக்கூடிய வீடுகளை பாருங்க, கொசுக்கள் உற்பத்தியாகி நோய்களை உருவாக்குமா. 5 லட்ச ரூபா அரசாங்கத்தினுடைய பணம், மக்களுடைய வரி பணம் கட்டி அமைச்ச வடிகாலால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுலேயே நெகிழி கழிவுகள் இதெல்லாமே வந்து ஒரு ஊராட்சி அமைப்பு இருக்குது, ஒரு அரசு அமைப்பு இருக்குதுன்னா இதை சுத்தப்படுத்தி இதில் மீண்டும் நெகிழி கழிவுகள் போகாத அளவுக்கு வந்து ஒரு வலை மாதிரி போட்டு பராமரிக்கிறதை விட்டுட்டு நாங்களும் போகிறோம், எங்கள் ஊருக்காரரும் போகிறாரு கச்சேரிங்கிற இதாக இந்த திராவிட மாடல் அரசு வந்து எந்த வேலை செய்தாலும் உருப்படியாக செய்கிறதே இல்லை. 10 லட்சம் கோடி வரைக்கும் உலக வங்கியிலே அங்கங்கே கடனை வாங்கி இந்த வேலையை செய்து எந்த வேலையும் பயன் இல்லாமல் மக்களுக்கு நோயை உருவாக்குற. அதுவாக மழை நீர் வடிஞ்சு போயிருந்தா கூட மண்ணில் மண் உறிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பண்ணதுனால வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கு எவ்வளோ சீர்கேடு பாருங்க. இங்கே மட்டும் இல்லை நிலவரம், தமிழ்நாடு முழுவதும் எந்த வேலை செய்தாலும் இதே மாதிரி தான். காசை கொண்டு அங்கே கொட்டுறது, கமிஷனை அடிக்கிறது, ஏதோ ஒரு வேலையை செய்கிறது, முழுசாக முடிக்காமல் போயிடுறது. இந்த வடிநீர் வடிகால் தான் இந்த லட்சணம்னு பார்த்தா இந்த தனியார் காற்றில் தண்ணி வாங்கி குடிக்கிற கலாச்சாரத்தை உருவாக்குறதுக்காக பாருங்க, பொது கிணறு, நல்ல ஊற்று, நல்ல தண்ணி, இதுக்குள்ளேயே நெகிழி கழிவு. தண்ணியினுடைய இதை பாருங்க, அதிகமான மழை இல்லை, ஆனாலும் இது ஒரு கோடை காலம்தான், எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை எடுத்து தான் முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே இவனுங்க எப்படி கல்வியை வியாபாரமாக்குனானுங்களோ, மருத்துவத்தை எப்படி வியாபாரம் ஆக்குனானுங்களோ, அதே மாதிரி தண்ணியை வியாபாரமாக்கிட்டு எல்லாம். ஏன்னா இவன் தனியார் பள்ளியும் வந்தான் வைப்பான், தனியார் சாராய ஆலையும் வந்தான் வைப்பான், தனியார் கல்லூரியும் வந்தான் வைப்பான், தனியார் தண்ணீர் தொழிற்சாலையும் வந்தான் வைப்பான். ஒரு இடத்த விடாம விட்டதுனால ஒரு பொது கிணறு எவ்வளவு சீரழிவா இருக்குது பாருங்க. நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறோம். இப்போ கிராமம் கிராமமாக நாம் தமிழர் கட்சி வந்து அந்த புகார் மனு வாங்குறோம் பாருங்க. புகார் மனு ஒன்று வாங்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு குறிப்பாக அந்த கிராம மக்கள் வந்து இதை தான் காட்டுறாங்க. எங்களுக்கு செலவு பண்ணி இது பண்ணுறாங்க. ஒரு கிணறு குடி தண்ணி வந்து பயன்படுத்த முடியலை, வடிகால் நீர் வடிகால் வைக்கிறாங்க, மழை தண்ணீர் ஓடி போகலை, தண்ணி கட்டி இருக்குது, கொசுக்கள்னால வந்து பாதி பண்ணி இந்த கிராம மக்கள் வந்து இது பண்ணுறாங்க. இந்த புகார் பெட்டியில் பாருங்க, இந்த புகார் பெட்டியில் வந்து இப்போ நிறைய புகார் மனுக்களை வாங்கியிருக்கோம். எங்கே போனாலும் இதுதான். ஒரு விஓ ஆஃபீஸ் போனால் லஞ்சங்க, ஒரு சரியாக குடி தண்ணீர் வர மாட்டேதுங்க, லோ வோல்டேஜில் கரண்ட் வருதுங்க. இது பார்த்தா எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சிங்கிறது வேற வந்து ஊடகங்களில் டிவியில் வேற வேற தம்மட்டம் அடிக்கிறது. கிராமம் கிராமமாக போங்க முதல்வரை, உங்கள் அமைச்சர்களை உங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வந்து ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் காசு கொடுக்கறதுக்கு மட்டும் வர சொல்லாதுங்க. கிராமம் கிராமமாக போங்க, தெருக்கள் தெருக்களாக போங்க.
போன வருஷம் விடியல் பயணி தொடங்கி புகார் மனு வாங்குனீங்கல்ல, அதே மாதிரி இப்போ 5 வருஷம் ஆட்சி முடிஞ்சதுல ஒரு புகார் மனு வாங்குங்க. அந்த மாதிரி பெட்டியில இப்போ இது நிறைய புகார் மனு இருக்குது. எல்லாமே முதலமைச்சர் செல்லுக்கு தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக அனுப்பி வைக்கிறோம். போய் இதை படித்து பார்த்துட்டு தீர்வு காணுங்க. உட்காந்துட்டு அதை பண்ண போறோம் இதை பண்றோம்ல, கிராமங்கள் தோறும் வர சொல்லுங்க. உங்க உள்ளாட்சி பிரதிநிதிகளை வந்து பார்க்க சொல்லுங்க. இந்த கடம்பாடி கிராமத்துல இவ்வளவு சீர்கேடு இருக்குது, பார்க்க சொல்லுங்க உள்ளாட்சி பிரதிநிதிகளை. ஆயா, இந்த கிணத்துல வந்து எத்தனை வருஷமா நீங்க
ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
கையில வச்சுங்க, இப்படி வச்சு பேசுங்க. இந்த கிணத்துல எவ்வளவு நாள்
எனக்கு இந்த கிணறுல எங்களுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க.
இதுல எத்தனை பேர் எடுத்தாங்க அதை சொல்லுங்க.
இந்த தெரு மொத்தமும் அங்கே தான் எடுப்பாங்க. இந்த தெரு ஃபுல்லாக அங்கே தான் தண்ணி எடுப்பாங்க.
சொல்லுங்க. இங்க இங்க எத்தனை பேர்?
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி தான். இந்த நல்லா இருக்கும் தண்ணி. இந்த தண்ணி நல்லா தான் இருக்கும், நல்லா தான் குடிப்போம். இந்த தெரு ஃபுல்லாக அங்கே தான் தண்ணி எடுப்போம் நாங்கள். எல்லாம் தண்ணி தான் குடிப்பாங்க. ஆனால் அந்த தெருவுக்கு அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு தண்ணி தான் நாங்களாம் யூஸ் பண்ணுவோம்.
சரிங்கம்மா. இந்த கிணறை எத்தனை வருஷமாக பயன்படுத்தி இருந்திருப்பாங்க
ஆ, எனக்கு தெரியாது.
இது குடி தண்ணீர் எல்லாம் இங்க தான் எடுத்துட்டு இருந்தீங்க சாப்பிட்றதுக்கு எல்லாமே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், குடிக்க தண்ணிலாம் இங்கே தான் எடுத்துருந்தோம் நாங்கள். இந்த தண்ணி இல்லாத போய் கூட பக்கத்தில் கயனில் ஒரு கிணறு இருக்கும், அங்கே போய் கூட தண்ணி எடுத்து குடிச்சிக்கிறோம் நாங்கள்.
பாருங்க.
ஆ ஆ இப்போ தான் தண்ணி கெட்டு போயினால இந்த தண்ணி சுத்தமாக இல்லாததுனால இந்த தண்ணி எடுக்கிறது கிடையாது. மோட்டர் தண்ணி போட்டு கரண்ட்டு இது இந்த தண்ணி வருதுல்ல, கேன் தண்ணிங்க, அதெல்லாம் பிடிச்சி சாப்பிடுவோம், செய்வோம், சாப்பாடெல்லாம் செய்வோம்.
Can தண்ணி.
இந்த தண்ணி ஆனால் ரொம்ப நல்ல தண்ணி தான். சாப்பாடெல்லாம் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும், குளிக்க குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். ஆமாம், இப்போ யாரும் இது என்னன்னு கேட்கறதில்லை, ரொம்ப கெட்டு போயிடுச்சு தண்ணி.
இந்த இது போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு இந்த இது தண்ணி?
இப்போ தான் காவா மட்டும் போட்டது கேட்குறியா?
ஆ
காவா போட்டது இப்போ தான் ஒரு வருஷம் ஆயிருக்கும்.
ஆ காவா போடுறதுக்கு முன்னாடி தண்ணி போயாவது போயிட்டு இருந்தது.
இப்போ தான் காவா மட்டும் போட்டாங்க.
இப்போ இந்த மாதிரி கொசு எல்லாம் நிறைய வருதா சாக்கடை மாதிரி ஆகி?
ஆமாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்கள் இங்கே இல்லை, எங்கள் தெரு அந்த தெரு.
அந்த தெருவுலையும் இதே மாதிரி தான் போட்டிருக்காங்க. மொத்தத்தில் ஆ
ஆமாம், ஆனால் காவா கட்டிட்டாங்க, அந்த தெருவுக்கு போட்டாங்க காவா, காவா கட்டிட்டாங்க, மூடிட்டாங்க மூடிட்டாங்க.
மூட்டாங்க. சரி, இப்போ இந்த கிணத்துல யாரும் குடிக்கிறதுக்கு எதுக்கும் பயன்படுத்த முடியாது.
ஆ ஆஹா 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 ஆஹா.
வீட்டில் இருந்து பாக்கெட்ல இருந்து காசு கொடுத்து தண்ணி வாங்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, வரட்டுங்களாம்மா?
ஆ இல்லை, அங்கே அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன்.
ஆமாம், சரி.
தண்ணி தான் அந்த அதுக்கு முன்ன அந்த தண்ணி க்ளீன் பண்ணி தான் அந்த தண்ணி தான் சாப்பிட்டுருந்தோம். இப்போ இந்த ஆரோக்கிய தண்ணி வந்து பிற்பாடு தான் இப்போ அந்த கிணறு வந்து கொசு நிறைய ஆரம்பிச்சிச்சு.
அந்த கிணறை எத்தனை பேர் பயன்படுத்தியிருந்தாங்கம்மா? இங்கே
அது எல்லாமே அந்த ஊராரே பயன்படுத்தினோம்.
பயன்படுத்தியிருந்தாங்க. குடிக்கிறதுக்கு மட்டுமா இல்லை குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குமா குடிக்கிற தண்ணி?
குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாடெல்லாம் நல்லா செய்வோம்.
ஆ,
இப்போ தான் இந்த ஆரோக்கியம் வந்து பிற்பாடு தாங்க இல்லை.
ஆரோக்கியம்னா அந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணி வந்ததுனால இப்போ குடிக்கிறது.
இந்த வேட்டர் can கேன் தண்ணி இப்போ இந்த கேன் தண்ணி போடுறாங்களா, அந்த தண்ணி வந்து பிற்பாடு தான் இப்போ கொஞ்சம் இது ஆயிடுச்சு.
ஆமாங்க, அதை காசு கொடுத்து வாங்கி தான் பயன்படுத்துகிறீங்க.
ம் அதனால் இப்போ இந்த காவா வந்து இப்போ கொசு நிறைய இந்த காவா போட்ட பிற்பாடு நிறைய ஆகிப்போச்சு.
ஐயோ,
அது அந்தமாரி கொசுங்க நிறைய ஆகிப்போச்சாங்காட்டியும் இப்போ ஒரே இது ஆச்சு. இப்போ தான் காவா போட்டு ஆரம்பித்தாங்க.
சரி சரிங்க
இந்த ஒரு வருஷம் தான் ஆகுது காவா போட்டு.
இது
இது இங்கே வார்டு மெம்பரு, விஓ எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறீங்களா இதை சரி
எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் செய்ய சொல்லிக்கிறோம்.
எதுவுமே எதுவும் நடவடிக்கை இல்லை செய்கிறாங்களா, மாத்துறாங்களா?
எல்லாம் செய்துக்குன்னு தான் இருக்கிறாங்க.
அந்த இதை
எல்லாம் மாற்றின்னு தான் இருக்கிறாங்க.
இந்த கிணறு தூர்வாரி மாற்றிருக்காங்க.
என்ன வேணா அந்த கிணத்து தண்ணி தான் கொஞ்சம் மாற்றணும்.
மாற்றணும்.
அவருக்காக நாங்கள் வார்டு நம்பருக்கான்னு சொல்லி நாங்கள் மாற்றிக்குவோம்.
இந்த இதில் அப்படி நீங்கள் அதை எதுவும் மாற்றலையா? அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் அந்த கழிவு நீர் இதெல்லாம் கடந்து தண்ணி கட்டி அப்படியே தண்ணி கட்டி கிடக்குதா?
அந்த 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 காவா தானே அது வந்து மூடு மூடு பாறை போடுறேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ,
மூடி பாறை போடுறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் இப்போ 6 மாதங்குள்ளே டைம் கொடுத்துக்கிறாங்க.
தெளிவாக அதாவது மூடு பாறை போடக்கூடாது. மூடு பாறை போட்டால் உள்ளே இருக்கிறது தெரியாது உங்களுக்கு.
தெரியலையே.
கொசுவுக்கு சின்ன ஓட்டை போதான் உள்ளே போய் முட்டை போட்டு பெருகிடும். கம்பி மாதிரி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி போட்டாதான்
அது ஏன்னு கேட்டால் கம்பி போட்டு வளம்
நம்ம வலை மாதிரி போட்டாதான் நமக்கு தெரியும் உள்ள தண்ணி கட்டி இருக்குதா, நல்லா இருக்குதா, பிளாஸ்டிக் நெகிழி இருக்குதான்ட்டு அந்த மாதிரி சொல்லுங்க அவர்கிட்ட.
அது கெட்டு போய்க்குதா, அது நல்லா இருக்குதா அப்படின்னு. சரி சார். அதனால் அந்த கிணத்து தண்ணி கொஞ்சம் நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்குறோம்.
நீங்களும் சொல்லுங்க, நாம் தமிழர் சார்பாக நாங்களும் மனு கொடுக்குறோம்.
ம் சரி.
சரிங்க,
வருங்கம்மா.
ம் சரி, வரேங்க போய்.
சொல்லிட்டு
ஆ எங்கள் ஊரில் வந்து மின்சாரத்தோட வோல்டேஜ் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக வருது. அதை வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வேற எதுவும் பிரச்சனை இல்லையா? எல்லாம் சரியா இருக்குதா? தெரு சுத்தம் படுத்துறது, குடிநீர்,
குப்பைகள் மட்டும் கரெக்டாக முறையாக அகற்றுனாங்கன்னா நல்லாயிருக்கும்.
குப்பை அகற்றுறது இல்லை, எதுவும் அகற்றுறது
ஆமாம், அது வாரத்தில் ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வராங்க. அது வந்து கொஞ்சம் முறையாக அகற்றுனாங்கன்னா. ஷேர் ஆட்டோலாம் இங்கே எதுவும் வர்றதில்லை. எங்களுக்கு இங்கே முறையான வசதி இல்லை. சொந்தமாக வண்டி வாகனம் வச்சுருக்கவங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
பேருந்து இல்லைல்ல இங்கே வர்றது.
இங்கே பேருந்து வசதி சுத்தமாகவே இல்லை.
ஒரு 5000 பேர் இருப்பாங்களா மக்கள்?
இருப்பாங்க, சுற்று வட்டாரம் மற்றது எல்லாருமே இருப்பாங்க.
இந்த விவசாய சின்னம் இருக்குல்ல, விவசாய சின்னம், இந்த சின்னத்துக்கு நீங்கள் மாற்றி போடணும். ஒரு ரூபா பணம் கொடுக்க மாட்டோம். இலவச மருத்துவத்தை கொடுப்போம் இலவசமாக. கல்வி இலவசம் கல்வி, ரோடு தரமான ரோடு, குடிக்கிறதுக்கு நம்ம பணம் கொடுத்து தண்ணி வாங்குறோம் பார்த்தியா? இந்த ஆட்சி வந்துன்னா தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு பணம் கொடுக்க வேண்டியதில்லை, வீட்டு தேடி வரும் குழாயில்.